This is the first seed போட்டிருந்தேன் இது தான் இந்த சீசனு. ஸோ நான் முளை கட்டியிருந்த கடலை. ஸோ எல்லாம் லாங் டப்பாவாக வளர்ந்துட்டு இருக்குதுங்க. அது மெயின் ரீசன் பீயிங் இது வந்துட்டு என் ஒர்க் டெஸ்க் பக்கத்துலேயே வச்சுருந்தேன் நான். ஸோ அங்கே அட்லீஸ்ட் ஒரு 12 to 14 hours of light இருக்கும். ஸோ உள்ள இது க்ரீன் ஹவுஸில் இருந்து தான் இது நல்லா ஸ்ப்ரவுட் ஆகிட்டு பாருங்க. It is this radish scarlet globe. It's a perennial. So every வருஷம் வளரும், பழம் விடும், அப்புறமா அந்த மாதிரி முள்ளு முள்ளாக ஆகிடும். அங்கே பாருங்க, அந்த மாதிரி முள்ளு முள்ளாக திருப்ப அப்புறமா every year it will grow up.
வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நான் லண்டன் விவசாயி. நான் ஒரு ஐடி கைங்க, ஒரிஜினலி ஃப்ரம் பெங்களூர், பட் இப்போது லண்டனில் செட்டில் ஆகிட்டு இருக்கேன். என் பிஸி லைஃப்பில் ஒரு பிரேக் இருக்கட்டும்னு ஹாபியாக கார்டனிங் ஸ்டார்ட் பண்ணுங்க. இப்போ அது சீரியஸாக போய் அலாட்மெண்ட்டில் ஃபார்மிங் லெவலில் வந்திருக்கு. This is my story. வாங்க பார்க்கலாம்.
16th மார்ச்சுங்க. நல்ல க்ளவுட் ஃபார்மேஷன் பாருங்க. It's a Sunday. ஒரு 4 o'clock இருக்காங்க. நல்லா இப்போ ஒரு 10 டிகிரிஸ் இருக்குது. ஸோ நல்லா ரிலாக்ஸ் பண்ணிட்டு வந்தேன் இன்னைக்கு. மதியானம் நல்லா சாப்பிட்டலாம். So I have got this. This is the first seed போட்டிருந்தேன் இது தான் இந்த சீசனு. ஸோ நான் முளை கட்டியிருந்த கடலை, இது பேசிக்கலி ப்ரௌன் கடலை. இதை பார்த்தா தெரிஞ்சு பாருங்க. ஸோ அதுங்களை முளை கட்டி சாப்பிட்டேன். அப்போது அதில் கொஞ்சம் எடுத்து போட்டு வச்சேன். நல்லா ஹைட்டாக வளர்ந்துட்டு இருக்குதுங்க. ஸோ இது வீட்டு உள்ளவே இருந்துச்சு இவ்வளோ நாளாக. இப்போ டேரெக்டாக வைக்க போகிறதில்ல நான். இதை க்ரீன் ஹவுஸில் போட்டுடலான்னு இருக்கிறேன் கொஞ்ச நேரம். I want them to get used to this weather first. இன்னும் ஒரு 2 நாள் பொறுத்து ஒரு காலி பெட்டில் போட்டுடலான்னு இருக்கிறேன். நல்லா வளர்ந்துக்குதுங்க. நல்லா they look very very delicate though, but grown up well. நல்லா அட்லீஸ்ட் ஒரு அடி இருக்கு போல இருக்கு. என் முளைக்கட்டி வளர்த்து தான் இது. முளைக்கட்டுந்தெல்லாம் எடுத்து ஒரு இதில் போட்டேன். அதில் கூட ஒன்று ஃபெயிலியர் ஆயிடுச்சுங்க சென்டரில். பறவைங்க சாப்பிட்றோம் போல இருக்குது. இது பார்த்தா தெரியுது, ரொம்ப டெலிகேட்டாக சாஃப்டாக இருக்கு வேறு. ஸோ இதை போட்ட அப்புறமா அந்த க்ரீன் கோன் இருக்கு இல்லைங்களா, பிளாஸ்டிக் கோன், அதை போட்டுடலான்னு இருக்கேன். Anyway, so the other work is like வந்து கொஞ்சம் அங்கே எதிரில் இது பண்ணியிருந்தேன் இல்லைங்களா, பெட்டுங்க, ஃப்ளவர் பெட்டு, அதை ஸ்டார்ட் பண்ணலான்ங்கிறேன் இப்போ. Let's get on with it. இந்த கார்னரை முடிச்சிட்டேங்க. சேம் சண்டே தான். நல்லா இதெல்லாம் நோண்டி கிளியர் பண்ணி டிவீடெல்லாம் பண்ணி இது பண்ணி முடிச்சுக்கிறேன் பாருங்கள். கொஞ்சம் கிராஸ் ஆக்கிற மாதிரி தான் இருக்குது. பட்டு அப்புறமா ஸ்ட்ரைட்டன் பண்ணிக்குவேன் நான். இந்த சென்ஸ் லைக் இன்னும் இது இந்த பக்கம் இன்னும் ஃபிட் பண்ண மாக்குது. ஸோ அப்புறமா இது பண்ணிக்குவேன். பட் இது இங்கேருந்து இது மட்டும் கிளியர் ஆயிடுச்சு.
ஸோ சிங்கிள் லைன் தான் போட்டு வச்சுக்கிறேன். அவ்வளோ ஒன்றும் இது இல்லை. மெயின்லி because இங்கே வர்டிக்கலாக வருது பாருங்க ரேஸ் பெட்டு. அப்போது இதை வச்சு இது பக்கம் இது உள்ளே ஸ்க்ரூ பண்ணிடுவேன். So this will become stronger. இப்போ கொஞ்சம் வாபிளி தான் வச்சுருக்கேன். ஆல்ரெடி அங்கே ரெட்டு கூஸ்பெரி வச்சுருக்கிறேன் பாருங்கள், இன்னும் நடல அதை. ஸோ அதுக்கு this is the right place for it. அப்புறமா ஷீட் போட்டுடலான்ங்கிறேன். ஸோ அதுங்களுக்கெல்லாம் பண்ண மாதிரி இல்லை, வேறு ஷீட் போட்டு அப்புறமா சந்து போட்டு அப்புறமா செடிங்களை வச்சேன். So it will not be like that. First இதுங்களை போட்டு அப்புறமா சைடில் சுற்றி சுற்றி ஷீட்டுங்க போட்டுடலான்ங்கிறேன். ஷீட்டுங்க போடலாம், இல்லை மல்ச்சிங் கூட பண்ணிடலாம். இப்போ கரெக்டாக தெரியுது பாருங்கள். So yeah, looks good. இன்னும் இங்கே வர்டிக்கல், இப்போ எனக்கு எங்கத்துக்கு ஹாரிசான்டல், இது வர்டிக்கலு. ஸோ இதுக்கு அதுக்கு 90 டிகிரிஸில் பெட்டுங்க வந்துச்சுன்னா இன்னும் நல்லா தெரியும். ஆன்வர்ட்ஸ் அண்ட் அப்வர்ட்ஸ். அவ்வளோதாங்க. இன்றைக்கி மோஸ்ட் சண்டே இல்லைங்களா, இந்த வீக் அவ்வளோதான் முடிஞ்சு வேலை. It was a good week weather wise, but yeah, என்னால் ஜாஸ்தி வந்து வேலை பண்ண முடியல. கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு நாளைக்கு இன்ஸ்டால்மெண்ட்டில் வேலை பண்ணி முடிக்கலாம் விடுங்க. Right, this is London Vivasayi signing off on 16th March 2025. Bye. 18th மார்ச்சுங்க, it's a Tuesday. நல்ல வெதருங்க, சூப்பராக இருக்குது. மீன்ஸ் லைக் வெதரே நல்லா இருக்குது. லைக் 14 டிகிரிஸ் இப்போ. It's awesome. But night degrees இன்னும் கூட கம்மியாக தான் இருக்குது. But anyway, I think we can start few things now. So இது வீட்டில் வளர்த்துதுங்க இது. ஸோ இதெல்லாம் பிராசிக்கா, அப்புறமா beetroot. This is cauliflower, cabbage, kohlrabi, pink kohlrabi. அப்புறமா இது கேரட்டு, இது பீட்ரூட், கேரட் இல்லை. இது வந்துட்டு அந்த குக்கமெலன், அப்புறம் இது நார்மல் கீர்க்கா, கியூக்கும்பர். ஸோ எல்லாம் லாங் டப்பாவாக வளர்ந்துட்டு இருக்குதுங்க. அது மெயின் ரீசன் பீயிங் இது வந்துட்டு என் ஒர்க் டெஸ்க் பக்கத்துலேயே வச்சிருந்தேன் நான். ஸோ அங்கே அட்லீஸ்ட் ஒரு 12 to 14 hours of light இருக்கும். ஸோ அந்த லைட்டில் எல்லாம் லாங்காக வளர்ந்துட்டு இருக்குதுங்க. So they generally call it as long legs in this country if they grow like this. Per beetroot கூட இவ்வளோ லாங்காக யூஸ்வலி வளர்றதில்ல. But anyway, it's the looking good. Beetroot நான் இப்போ வைக்கிறதுக்கு போகல. நான் இது I got them here because இதெல்லாம் க்ரீன் ஹவுஸில் வச்சுட்டு போயிடலான்னு, so that they can season. இப்போ இது வரலாம் இவருங்க வெளியவே வரல. This is நான் first time they are in outside climate condition. So அதுங்களை நல்லா சீசன் பண்ணுறதுக்கு நான் ஃபஸ்ட்டு க்ரீன் ஹவுஸில் வச்சுட்டு போகிறேன். Then 1 or 2 days பொறுத்து வந்துட்டு I think they will be ready to be put outside. That's a plan. So first இதை தான் நடலான்னு இருக்கிறாங்க இப்போ. ஸோ உள்ள இது க்ரீன் ஹவுஸில் இருந்து தான் இது நல்லா ஸ்ப்ரவுட் ஆகிட்டு பாருங்க. It is this radish, scarlet globe. நல்ல ரெட் ரேடிஷு, நல்லா ஸ்ப்ரவுட்டிங் இதுங்க பர்சன்டேஜ் பாருங்க எவ்வளோ வளர்ந்துட்டு இருக்குது பாருங்க. ஸோ இதெல்லாம் செப்பரேட் பண்ணி செப்பரேட் செப்பரேட்டாக வைக்கலான்னு இருக்கிறேன். அங்கே ஒரு இடம் இருக்குது, இந்த இடம் இருக்குது. நான் இப்போ போய் வச்சுட்டு காட்டுறேன் இருங்க. So this will be the first thing that will be going in. இன்னொரு இது காட்டின மாதிரி இருந்துச்சுங்க பாருங்க.
ஸோ இது வந்துட்டு இப்போ என் காலை குத்துச்சுங்க. இப்போ ஷூஸ் உள்ளே போய் காலை குத்துச்சு இது ஷூஸில் மாட்டின்னு. So that's why like I'm like so skeptical about bringing children அதெல்லாம். ஏன்னா it's like not really safe இந்த இடம். இப்போத்துக்கு சேஃப் இல்லை. எல்லாம் கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிட்டு படு it will become okay ன்ட்டு தோணுது. நட்டு வச்சிட்டேங்க. இந்த இதில் தான் இந்த பெட்டில் போட்டு வச்சுக்கிறேன், இந்த பிராசிகா கேஜ் பக்கத்துலேயே. ஸோ அதை செப்பரேட் பண்ணி சின்ன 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 சின்னதாக பண்ணிக்கிறேன். I know there'll be like some losses, but even like 60 or 70% success rate இருந்தாலும் will get some good radish. இதை நான் மந்த்லி மந்த்லி ஒன்று ஒன்று போட்டுனே இருக்கலாம்னு இருக்கேன், because I want to, these are very versatile, they grow very well. So ஒரு ஒரு மாதத்துக்கு ஒரு ஒரு பேட்ச் வர மாதிரி அப்படியே நல்லா செப்டம்பர் அக்டோபர் மட்டும் கூட நல்லா எவ்ரி 15 டேஸ் எனக்கு ஒரு ஹார்வெஸ்ட் வர மாதிரி பிளான். இதுங்களை வைக்கிறதுக்கு முன்னாடி நல்ல ப்ரிப்பரேஷனும் பண்ணுங்க. நல்லா டச் ஹோ போட்டு க்ளீனாக ரேக் பண்ணி எடுத்து, அப்புறம் அந்த இது கூட போட்டேன், non veg mix, blood bones and fish bone mix இருந்துச்சு பாருங்க, அதையும் நல்லா தூவி விட்டேன், ஃபுல்லாக தூவி விட்டேன். நல்லா தண்ணி ஊற்றினேன் first, so that it becomes நல்லா. இது ரொம்ப இதுவாக இருக்கிறதுனால, ஆர்கானிக்காக இருக்கிறதுனால தண்ணி அவ்வளோ மீன்ஸ் லைக் தண்ணி இருக்குது, but it gets dry as well very soon because of the sun. So இப்போ இன்னொரு ரவுண்ட் ஆஃப் தண்ணி ஊற்றணும். நல்லா இதானா தான் இருக்கிற ரூட் அட்லீஸ்ட் பிடிச்சிச்சுன்னா சகதாக வரும். ஸோ ரெட் கூஸ்பெரி கூட நட்டுட்டேங்க ஆஸ் டிசைடட். இது புது இது போட்டேன் இல்லைங்களா, பிளாக்பெரி பக்கத்தில் இன்னொரு berry. It's a perennial. So every வருஷம் வளரும், பழம் விடும், அப்புறமா அந்த மாதிரி முள்ளு முள்ளாக ஆகிடும். அங்கே பாருங்க, அந்த மாதிரி முள்ளு முள்ளாக திருப்ப அப்புறமா every year it will grow up. So it's is good. இது ஒன்று போச்சு. இது அதை ஆட் பண்ண நான் கவர் பண்ணிவிடுவேன். இதை இப்போத்துக்கு பண்ணல, because I have other plans for it. இந்த ஏரியாவுக்கு அதர் பிளான், வேறு வேறு பிளான்ஸ் இருக்குது. So now I have to basically ஒரு பிளாஸ்டிக் ஷீட் அங்கே போட்டிருக்கிறேன் பாருங்கள், அந்த அதே பிளாஸ்டிக் ஷீட் தான் போட்டு கவர் பண்ணிவிடுவேன். But it will not be under it. ஏன்னா ஒரு வாட்டி பிளாஸ்டிக் ஷீட் போட்டு அப்புறமா அதை நோண்டி அப்புறமா அதை செடி வைக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க அங்கே இருக்கிற மாதிரி. ஸோ சரியாக இதுங்களை நோண்டி நான் இது பண்ண முடியல. இந்த வாட்டி நல்லா க்ளீனாக நோண்டி வேருங்களுக்கெல்லாம் நல்லா தண்ணி ஊற்றி மண்ணுங்களை தள்ளி க்ளீனாக பண்ணியிருக்கிறேன் இந்த வாட்டி. So hopefully the growth will be better. Tulips அப்புறம் மற்ற பல்ப்ஸும் கூட நல்லா பண்ணியிருக்கிறாருங்க வேலை. So I can see lot of them are like growing up fresh. நிறைய வாய்லெட் ஃப்ளவர்ஸ் எல்லாம் கூட விட்டுருக்கு பாருங்க, நல்லா பியூட்டிஃபுல் பாருங்க. This is all spring colours.
Spring is here definitely. இந்த வெதருக்கு ஸ்ப்ரிங் கேரண்டி வந்துட்டுக்கோ. ஸோ க்ளீனாக நான் பார்டர் பார்டராக போட்டு போட்டு பண்ணியிருப்பேன். So that thing is growing up. And then இது டேஃபடில் போல இருக்கு, நல்லா இருப்பாங்க. ஜூம் பண்ணுறா கண்ணா, அதோ ஜூம் பண்ண நல்லா இருப்பாங்க. ஸோ நல்ல பிரைட் எல்லோ ஃப்ளவராக வரும். இங்கே ஒருத்தர் எஸ்கேப் ஆகிட்டு இந்த பக்கம் வந்துட்டு இருக்காரு பாருங்க. நான் பல்பு இங்கே தான் வச்சேன், போட்டேன் இந்த பக்கம். அவர் உள்ள கிரவுண்டு உள்ள உருக்கழிச்சு படுத்துட்டார் பழகுது. இந்த பக்கம் சைடில் வந்துட்டு இருக்காரு. அது let them go anyway, let them grow. அதெல்லாம் ஒன்றும் இதில் கவலை இல்லை. எங்கே வளரட்டுமோ அங்கே வளரணும்னு விட்டுறணும், அவ்வளோதான். They're doing really well, better than expected. நான் ஃபஸ்ட்டு காலியாக இருந்தது பார்த்துட்டு ஐயோ என்ன ஆச்சுன்னு நினச்சிருந்தேன். பட் அந்த மல்ச்சிங் போட்டது கூட கொஞ்சம் வீட்ஸுங்கெல்லாம் கூட கம்மியாச்சு. Good job, good job spring flowers, good job. 19th மார்ச்சுங்க, it's Wednesday. அலாட்மெண்ட்டுக்கு walking டைமில் வந்தேன் நான். பீஸ் எல்லாம் நல்லா வளர்ந்துட்டு இருக்கு, நல்லா முளைச்சிச்சு. Then rest of the plants are also doing okay. எது வளர்ந்துக்குதோ அவ்வளோ மட்டும் சொல்கிறேன். பட் ஒரு இது என்னன்னாக்கா, நேற்று இதுங்களை எடுத்துகிட்டு வந்து உள்ளே வச்சுட்டு போயிருந்தேன் பாருங்க, இல்லை வாடிட்ட மாதிரி இருக்கு. அட்லீஸ்ட் the cucumber வந்து டெஃபினெட்லி ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க பாருங்க. எல்லாம் மீன்ஸ் லைக் தண்ணி இருக்கு, பட் அப்போ கூட I think they are இந்த ஹீட் மோஸ்ட்லி அதுக்கு இமீடியட்லி ஹீட் அடித்த உடனே என்னவோ ஆயிடுச்சு போல இருக்கு அதுங்களுக்கு. ஸோ தண்ணி ஊற்றிட்டு தான் போனேன் நான். But I don't think they are surviving the heat. இதனால வீட்டில் பாதுகாப்பாக வச்சுட்டு இருந்தேன். திடீர்னு மெயின் வெயிலில் வந்த உடனே ஒரு மாதிரி ஆயிடுச்சுங்க. இப்போ தான் கூகுள் பண்ணி பார்த்தேங்க. They say it might be some kind of பாக்டீரியான்னு. So it's called wilting of குக்கும்பரா. So it can be a bacteria maybe. Like வீட்டில் நல்லா சேஃபாக வச்சு இப்போ வெளியே ஃபஸ்ட்டு இது எடுத்துகிட்டு வந்தோடனே இந்த மாதிரி ஆயிக்குதுன்னா, so there might be some kind of bacteria. There are some which are okay, they are trying to survive, but other ones are definitely gone. இது பாருங்க, ஃபுல்லாக போயிடுச்சு பாருங்க இது. So it's called the wilting பாக்டீரியாவா. So ஒன்றுமே பண்ண முடியாது. இப்போ எப்படி இருந்தாலும் இது ரொம்ப நாள் உள்ளே வச்சிருந்து வெளியே எடுத்துன்னு வந்து வச்சிருந்தாக்கா திரும்ப போயிட்டு தான் இருக்கும். So I can't do much with it now. I'll just let it go. எது சர்வைவ் ஆகுதோ ஆகட்டும். கடலையை கூட நெட்டு வச்சிட்டாங்க. ஒரு 2-3 நாள் க்ரீன் ஹவுஸில் வச்சு சீசன் பண்ணேன். They were surviving okay. So They are in the ground now. So இது அந்த இது நாட்டுக்கடலை, காபூல் கடலை இல்லை, இது மாதிரி ப்ரௌன் கடலைன்றாங்க பாரு, அதுங்க. பார்க்கலாம். This the first time எவருங்க இதை வளர்க்குறதுக்கு ட்ரை பண்ணது. நான் சும்மா முளை கட்டி பார்த்தேன் சாப்பிட்றதுக்கு. அதில் ஒரு கொஞ்சம் எடுத்து வச்சதுக்கு எல்லாம் ஃபுல் சக்ஸஸ் ரேட்டு. 12 வச்சேன், அதில் 11 வளர்ந்துச்சு. ஸோ let's see எப்படி வளருதுன்னு. They look good.